முதல்ல நம்ம மறைவீது மன்னவா அப்படிங்கிற நூலை வந்து சிறப்பாக திறம்பட நல்ல திறனாய்வை செஞ்சு நடத்திட்டு இருக்கிற தீன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அனைத்து தமிழ் ஆளுமைகளுக்கும் என்னுடைய நன்றியையும், என் உயிரினும் மேலான அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து என்னுடைய நூல் திறனாய்வை தொடங்குகிறேன். அதாவது நூல் திறனாய்வுக்கு போறதுக்கு முன்னாடி எனக்கும் அந்த நூலாசிரியர் பாப்பாக்குடி செல்வமணிக்கு உள்ள நட்புணர்வை வந்து நான் முதல்ல சொல்லிக்கிட்டேன். 2005ஆம் வருடம் முதல் பயணம் மருத்துவக் கல்லூரியில நான் வந்து அரசு பணியில இணைகிறேன். அப்போ இந்த அளவுக்கு ஒரு தமிழ் இலக்கிய ஆர்வலோட பயணித்து இந்த அளவுக்கு இன்னைக்கு நான் இந்த இடத்துல ஒரு மைக்கு பிடிச்சி நிற்கிறோம்னா அதற்கு முழு காரணம் வந்து இந்த கருப்பு சூரியனான பாப்பாக்குடி செல்வமணி அவர் தான். நான் முதல் ஜாயின் பண்ணும்போது அவர் வந்து மருத்துவ கல்வி அப்படிங்கிற ஒரு செக்ஷன்ல வந்து ஒரு தொகுப்பூதிய இளநிலை உதவியாளர் தான் பதவி புரிஞ்சிட்டு இருக்கிறாரு. நான் ஜாயின் பண்ணும்போது வந்து ஒரு ஸ்டெனோவா, அதாவது சுருக்கெழுத்து தட்டச்சராக வந்து பணியில வந்து பணிபுரிகிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய ஹேண்ட் ரைட்டிங் வந்து ரொம்ப அழகா இருக்கும். சில நேரம் வந்து இப்போ நாங்கள் டைப் செக்ஷன்ல இருக்கும்போது அவருக்கு சில நேரம் கொண்டாந்து கொடுக்கும்போது, சார் இதே ரொம்ப அழகா இருக்கு, இதே நீங்க வந்து நம்ம அனுப்புங்க, மேல அதிகாரிக்கு அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து சும்மா கிண்டலா சொல்லுவோம். அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவா இருக்கும். அதுபோக பார்த்தீங்கன்னா அப்பதான் அவர் வந்து கவிதை எழுத ஆரம்பிக்கிறாரு. சில நேரம் வந்து ஹேண்ட் ரைட்டிங்ல இருந்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு டைப் அடிக்க என்கிட்ட கொண்டாந்து கொடுப்பாரு. நானும் அந்த வேலை பளுவுக்கு இடையில வந்து டைப் அடிச்சு கொடுத்துட்டு இருப்பேன். இந்த சூழ்நிலையில நம்ம மருத்துவக் கல்வி மாணவர்களுக்கு வந்து தேர்வு நடைபெறும். அந்த டயத்துல பாத்தீங்கன்னா அவருடைய சுறுசுறுப்பை வந்து அன்னைக்கு தான் பார்த்தேன். இப்போ பாத்தீங்கன்னா அந்த எக்ஸாம் ஹாலில் வந்து நம்பர் போடுறதெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. அப்போ பாத்தீங்கன்னா சாக் பீஸ் வந்து எழுதுவாங்க. அவர் நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு மத்தியானமே வந்து என்ன செய்வாருன்னா அந்த சட்டை கழட்டி போட்டு பனியனோட உட்காந்து அந்த எக்ஸாம் ஹாலில் அந்த நம்பர் போட்டுக்கிட்டு இருப்பாரு. அது பார்த்த உடனே எனக்கே ரொம்ப வியப்பா இருக்கும். சரி நம்மளும் அந்த அளவுக்கு இதற்கு இருக்கலாமா அப்படின்ட்டு. இப்படி போய்கிட்டு இருக்கையில முதலாம் ஆண்டு மருத்துவ மாணவர்கள் எண்ணிக்கை வந்து 100ல இருந்து 150 உயர்ந்துக்கூடிய சூழ்நிலை அங்க வந்துட்டு இருந்தது. அப்போ வந்து இந்திய டெல்லியில இருந்து ஒரு இன்ஸ்பெக்ஷன் வராங்க, எம்சி அப்படிங்கிற இன்ஸ்பெக்ஷன் வராங்க. வரும்போது பாத்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருந்து அந்த தளவாட சாமான்கள் கரெக்டா இருக்கா, அந்த ப்ரொஃபஸர் இவங்கெல்லாம் கரெக்டா இருக்கா அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துல வந்து ஒரு இன்ஸ்பெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அவர் விடிய விடிய, அதாவது அடுத்த வாரம் அவங்க இன்ஸ்பெக்ஷன் வராங்கன்னா அதுக்கு தயார் பண்ணக்கூடிய நிலையில வந்து விடிய விடிய அந்த ஒர்க் பண்ணா தான் அதனுடைய முடிக்க முடியும். அவரும் அந்த டயத்துல வந்து விடிய விடிய கூட உட்காந்து நானும் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு ஒரு சுறுசுறுப்பான மனிதர். இப்படி போய்கிட்டு இருக்கையில திடீர்னு அவருக்கு வந்து டீச்சர் ஒரு பதவி உயர்வு வருது. அப்போ மாணவர்கள் வந்து பொதுவாக வந்து பள்ளியிலிருந்து கல்லூரிக்கு பயணப்படுவார்கள் படிப்பு நிமித்தமா. இவர் கல்லூரியிலிருந்து பள்ளிக்கு போறாரு பணி நிமித்தமாக. போயிட்டு இருக்கும்போது உடனே டச் அப்படி விட்டு போச்சு. கொஞ்ச நாள் கழிச்ச உடனே மாவட்ட மத்திய நூலகத்துல புத்தாண்டுகளோடு புத்தகங்களை கொண்டாடுவோம் அப்படின்னு நிகழ்ச்சியில வந்து ஒருக்கா நான் அவரை சந்திக்கிறேன். அப்போ என்னுடைய பொண்ணு வந்து நெகிழி இல்லாத நெல்லை அப்படிங்கிற ஒரு கட்டுரை போட்டியில எழுதினா. அப்போ அவ தேர்ட் பிரைஸ் வந்தா. உடனே அப்புறம் பார்த்து, சார் நல்லா இருக்கீங்களா அப்படின்னேன். என்ன எங்க வந்திருக்கீங்க அப்படின்னேன். இல்லை சார், என் பொண்ணு இந்த மாதிரி கட்டுரை எழுது. நீங்க என்கிட்ட சொன்னீங்கன்னா நானே ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கி கொடுத்துருப்பேன் அப்படின்னு. இல்லை சார் பரவாயில்ல, அவருடைய தகுதிக்கு அவன் மூணாவது இடத்துல வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து திருப்பி நம்ம டச்சு வந்து இங்க திருப்பி சுத்தமல்லியில் அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி வரும்போது அந்த தமிழ் நட்புறவு கூட மட்டும் திறந்துச்சு. அரசு அருங்காட்சியகமும் கலைப்பதிப்பும் இணைந்து ஒரு கலைஞர் நூற்றாண்டு விழா அப்படிங்கிற ஒரு 100 விழா கொண்டாடும் போது அதனுடைய நட்புறவை வந்து மிகவும் பலப்படுத்துச்சு. அப்போ வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் வந்து ஒரு 97% வந்து அந்த கூட்டத்தில் நான் கலந்துக்கிட்டேன். அதே ஒரு பெரிய சிறப்பாக வந்து எனக்கு ஒரு இதாக கொடுத்தாங்க சிவசக்தி அல்லியம்மா. பொதுவாக சிவசக்தி அல்லியம்மா சொல்லுவாங்க, பாப்பாக்குடி செல்வமணி வந்தாருன்னா அவர் கூட ஒரு 10ல 15 பேர் வருவாங்க அப்படிங்கிற ஒரு பெருமையா சொல்லுவாங்க எந்த ஒரு கூட்டத்துக்கும். அந்த 15 பேர்ல நானும் இன்னைக்கும் ஒரு ஒருத்தனா இருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தல நான் உங்களை மத்தியில ஒரு பெருமைப்படுகிறேன். அடுத்து
கிள்ளி போட மாட்டேன், அள்ளி போட்டு போட்டு வந்துருவாங்களா அன்னைக்கு.
அதாவது கடந்த சில நாட்களாக இங்க உள்ள அனைவருக்கும் தெரியும், அதாவது ஒரு புக்கை படிச்சோம்னா அந்த புக்கில் இருந்து அட்டையில இருந்து, அதாவது முன்னட்டையில இருந்து பின்னட்டை என்ன அப்படிங்கிறத வந்து டாப் டு பாட்டம் வர நூல் விமர்சனத்தை கொடுத்து ஒரு சிறப்பான வரவேற்றை வந்து பெற்றிருக்கிறேன். இங்க உள்ள நிறைய பேர்களுக்கு தெரியும். அந்த வகையில முதல் முதலில் எனக்கு வந்து திறனாய்வு வந்து ஒரு ஒளி வாங்கி முன் ஏற்படுத்தியது வந்து நம்ம தாமிரபரணி வாசகர் வட்டமும் லைப்ரரி, அந்த மீனாட்சிபுரம் லைப்ரரி தான் சொல்லிக்கிடுவேன். அதாவது திரைத்துறையில் வந்து ஒரு பிரம்மாண்டம்னா இயக்குனர் சங்கர், கலைத்துறையில் ஒரு பிரம்மாண்டம்னா நம்ம பாப்பாக்குடி செல்வமணி ஐயா. ஆமா, எப்படின்னு கேட்டீங்கன்னா கடந்த 2023ஆம் வருடம் வந்து கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள், அதாவது திரைப்பட பாடலாசிரியர் அவர்களை வச்சு நினைவோடு வீதி அப்படின்னு ஒரு புக்கை வெளியிட்டார். அதோட ஒரு இணைப்பா வந்து ஐயா டெல்லிக்கு சென்று வந்தது தம்மான் சாரு, நம்ம கோ கணபதி சுப்பிரமணியன் சாரு, ஒரு வக்கீல் சாரு, இவரும் சேர்ந்து 4 பேர் போயிட்டு வந்ததை காதலின் பொன் வீதியில் அப்படின்னு ஒரு பயணக்கட்டுரையை வெளியிட்டாங்க. அப்போ பாத்தீங்கன்னா காலையில ஆரம்பிச்ச செஷன் வந்து மத்தியானம் வரை, அதாவது சாயந்தரம் வரை நடந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை, அதாவது நூல் வெளியீட்டு விழா இப்படியா நடக்கும் அப்படின்னு எல்லாரும் வந்து ஆச்சரியப்படுற அளவுக்குல வந்து ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்திய கொடுத்த அதே போல இப்பவும் பாத்தீங்கன்னா அதே லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல்ல வந்து நம்ம நெல்லை ஜெயந்தா அவர்கள் வெளியிட கடவுர் மணிமாறன் அறிவுல இரு நூல்கள் வந்து அறிமுகப்படுத்தினார். அரண்மனை நகரில் அமுத தமிழ், அதாவது நினைவோடு வீதி.
இந்த அரண்மனை நகரில் அமுத தமிழ் அப்படிங்கிற நூலை வெளியிடுறதுக்கு நானும் ஒரு காரணமா இருந்திருக்கேன் அப்படிங்கிறத நினைக்கல பெருமைப்படுகிறேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து காரைக்குடியில அந்த சென்று வந்த நிகழ்வை வந்து தொகுப்பா வந்து புலனத்துல வந்து ஒவ்வொரு எபிசோடாக போட்டுக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து அதை சேவ் பண்ணி கம்ப்யூட்டர்ல வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நான் ஒரு சின்ன ஒரு கமெண்ட் கொடுத்தேன். அநேகமா அந்த மறைவீது மன்னவா அப்படிங்கிற நூல் வெளியிடும் போது இந்த நூலும் வெளியிடுவீங்களா அப்படிங்கிற ஒரு சின்ன கேள்வி இருக்கும்போது அவனே அப்ப வெளியிட்டலாமே அப்படிங்கிற ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்துட்டு இருந்தாரு எனக்கு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஒரு மூணு ரெண்டு வச்சிருக்கேன்.
அதாவது நூல் வெளியிடுவதற்கு, அதாவது ஒரு திரைப்படம் வெளியிடுவதற்கு முன்னாடி வந்து ஒரு ஆடியோ லான்ச் வந்து மிக பிரபலமா இருக்கும், இல்லது ஒரு ட்ரெய்லர் பிரபலமா இருக்கும். அதே மாதிரி இந்த மறைவேறு மன்னவா, அரண்மனை நகரில் அமுத தமிழ் ரெண்டு நூல் வெளியிடுவதற்கு முன்னாடி வந்து ஒரு ட்ரையல் மாதிரி, அதாவது பத்திரிகை கொடுக்கிற ஒரு டீம் மாதிரி ஒரு செட் பண்ணாங்க அவர் தலைமையில. அதுல 6 பேர் இருந்தாங்க. அதுல நானும் ஒரு ஆளு. அதாவது அந்த பத்திரிகையில வந்து ஒரு 106 பேர், அந்த 106 பேருக்கு வந்து நேரில் போய் பத்திரிகை கொடுக்கணும் அப்படிங்கிற அவருடைய டார்கெட்டு. அதுல வந்து நானும் அதுல வந்து கலந்துக்கிட்டேன். அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. முத்தாலங்குறிச்சி காமராஜ் வந்து இதை வந்து ரொம்ப பெருமையா சொன்னாரு. அதாவது செல்வமணியின் போர்ப்படை தளபதிகள் அப்படின்னு ஒரு சிறப்பான பெயரை வந்து சொல்லிட்டு இருந்தாரு. அதுல அன்னைக்கு 4 பேரோட டெல்லி சென்று வந்தது வந்து காதலி பொன் வீதியில் வந்து வெளியானது. இன்னைக்கு 6 பேரோட காரைக்குடியில் சென்று வந்தது வந்து அரண்மனை நகரில் அமுத தமிழ் அப்படிங்கிற புக்கு வந்து வெளியாகிட்டு இருக்கு. பொதுவா பாத்தீங்கன்னா பண்டைய காலத்துல எடுத்து பாத்தீங்கன்னா அந்த சீன பயணிகள் வந்து இந்தியாவுக்கு வந்து வராங்க. அதாவது புத்த மதங்களை தரிசிக்கவும் புத்த நூல்களை திரட்டவும் வந்து இந்த பாகியான், யுவான் சுவாங் அப்படின்னு வராங்க. அவங்க வரும்போது அதனுடைய குறிப்புகளை பார்த்தீங்கன்னா வரலாற்றுல வந்து மிக பிரபலமா பேசப்பட்டது. அதுக்கு அடுத்து வந்த நம்ம மகாத்மா காந்தியின் ஆவணப்படத்தை எடுக்கிறதுக்கு வந்து AK Chettiar அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்களுடைய பயண குறிப்பும் மிக பிரபலமா பேசப்பட்டது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம மறைந்த உவேசா விருதாளர் ஐயா நாறும்பூநாதன் வந்து ஒரு பயண கட்டுரை ஒன்று எழுதியிருந்தாங்க, பொருணை முதல் நயகரா வரை. நமக்கு வந்து பாஸ்போர்ட் விசா இல்லாம நயகரா நீர்வீழ்ச்சிக்கே அழைத்து செல்வது போன்ற ஒரு உணர்வு வந்து ஏற்படுத்தினாங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப அதை படிச்ச அந்த நூலையும் அவருக்கும் ஒரு விமர்சனம் எழுதியிருந்தேன். அவரும் எனக்கு ரொம்ப பதில் போட்டாரு. ஆமா, இந்த அரண்மனை நகரில் அமுத தமிழ் வந்து கலைப்பதிப்பகத்தின் ஒரு 23வது படைப்பாக வெளிவந்திருக்கிறது. அதாவது என்ன டார்கெட்னா, காரைக்குடியில் வந்து சேது பாஸ்கரா வேளாண் அறிவியல் கல்லூரியில் அந்த அந்த தாளாளர் சேது குமணன் அப்படிங்கிற ஒருத்தருடைய தனக்கு சொந்தமான அந்த கல்லூரியில் இடத்துல வந்து பல்வேறு அந்த மரக்கன்றுகளை நட்டு அதற்கு வந்து ஒவ்வொரு கவிஞருடைய பெயரை வைத்து ஒரு சின்ன கவியரங்கம், இதுதான் அதனுடைய டார்கெட். இதுக்கு வந்து அவங்க வந்து கிளம்புறாங்க.
கிளம்பும்போது மொத்தம் 33 மணி நேரம் பயணம். இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா 64 பக்கம் ஒரு 10 அத்தியாயம் இருக்கு. அதாவது 6 பேர்களோட அந்த பயணம் பயணிக்குது. நீங்களும் இந்த புக்கை படிச்சீங்கன்னு வைங்களேன், நீங்களும் ஒரு 7வது ஆளா அவங்க கூட வந்து பயணிக்க உண்மையிலேயே அந்த உணர்வு வந்து இருக்கும். அதாவது ஃபர்ஸ்ட்ல இருந்து நீங்க முதல் எபிசோட படிச்சீங்கன்னா, சரி ரெண்டாவது எபிசோட கொஞ்சம் நேரம் கழிச்சு படிச்சுக்கலாம், மூணாவது எபிசோட கொஞ்சம் நேரம் கழிச்சு படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மனமே வராது. தொடர்ந்து அந்த 10 எபிசோட படிச்சு முடிச்ச பிறகு அந்த புக்கை கீழே வைப்பீங்க. அவ்வளவு விறுவிறுப்பா ஒரு நகைச்சுவை நயத்தோட அவர் வந்து அழகா சொல்லியிருக்கிறாரு. பொதுவாக அவருடைய வாகனம் பார்த்தீங்கன்னா, அந்த வாகனத்துல இவங்க பயணப்படுறாங்க. TN 72 PR 7070. பொதுவாக பார்த்தீங்கன்னா அவருக்கு தகுந்த மாதிரி வந்து ஒரு 4 பேர் அமர்ற மாதிரி அவர் வந்து காரை எடுக்கலாம். ஆனா ஒரு 6 பேர் 7 பேர் வந்து ஒரு காரை அமர்த்திருக்காருன்னா, தான் மட்டும் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிடக்கூடாது, தன்னோட சேர்ந்து தமிழ் அறிஞர்களையும் கூட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல வந்து ஒரு பெரிய காரை அமர்த்திக்கிட்டு போறாங்க. போகும்போது இந்த அறிவு பயணம் வந்து ஒரு ஆன்மீக பயணமாகவும் மாறுது. அதாவது போகும்போது நம்ம பிரபு சார், கணபதி சுப்பிரமணியன் சார் வந்து பேசிக்கிட்டாங்க. சார் போகும்போது அந்த ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயில் நம்ம கூப்பிட்டு போயிடலாமா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே இவருடைய என்ன அப்படின்னா, சரி நண்பர்கள் மகிழ்ச்சி தான் நம்ம மகிழ்ச்சி அப்படிங்கிற தாட்ல வந்து போய்கிட்டு இருக்காரு. போகும்போது வந்து திருக்கோஷ்டியூர் அந்த கோயிலுக்கு, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு இருந்தாங்க. அடுத்து பிள்ளையார்பட்டி, குன்றக்குடி, இந்த 3 கோயிலையும் தரிசித்து விட்டு போகும்போது, அதாவது நம்ம ஒரு கோயிலுக்கு போவோம், போனோம்னா அப்படியே சாமியை கும்பிட்டு வந்துருவோம். ஆனா இவர் அப்படி கிடையாது. இந்த கட்டுரையில பாத்தீங்கன்னா அந்த தல வரலாறையே வந்து ரொம்ப விவரமா எழுதியிருக்கிறாரு. அதை வந்து படிக்க படிக்க நமக்கு வந்து இன்ட்ரெஸ்டா இருக்கும். அடுத்து நைட்டு வந்து ஒரு லாட்ஜில் தங்குறாங்க. தங்கும்போது நம்ம செழியன் சாருடைய ஒரு சின்ன ஒரு காமெடி கலந்து அதுல சொல்றாரு, புரட்டை விடுவோம் இது அந்த அதான் கண்டினியூவா படிச்சுட்டு இருக்கும்போது போர் அடிக்காம இருந்தா ஒரு சிரிப்பு வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சீரியஸான ஒரு இது. ஆமா, அதாவது இப்போ நைட்டு தங்கிட்டு காலையில அந்த நிகழ்வுக்கு போயாச்சு. போகும்போது அந்த விழா ஏற்பாட்டாளர், அதாவது சேது குமணன், அந்த வேளாண் அறிவியல் கல்லூரி தாளாளர் இருக்காங்களா, போடும்போது அவளுடைய வாழ்க்கை வரலாறும் அவருடைய பின்புலத்தை வந்து அழகா விவரிச்சு இந்த நூல்ல வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. அதாவது அவர் இவ்வளவு பெரிய வசதி இருந்தோம், இப்ப காலையில மத்தியானம் வந்து அறுசுவை விருந்தோட இவ்வளவு கவிஞர்களையும், அதாவது உலக கவிஞர்களை பூரா வரவழைச்சு ஒரு பிரம்மாண்டப்படுத்தோம்னா அது வந்து மனசு வேணும். அதாவது பணம் சம்பாதிக்கிறது வந்து தொழில் மூலமா தான், அந்த மனசு தான் வேணும். இப்போ சேது குமணனுக்கு ஐயா, அந்த ஐயாவுக்கு வந்து இப்படி உலக கவிஞர்களை வந்து பிரபலப்படுத்தோம்னா ஒரு பெரிய மனசு. அந்த சேது குமணனும் இந்த பாப்பாக்குடி செல்வமணியும் என்னுடைய கண்ணோட்டத்துல ஒரே இது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓய்வு, அதாவது அவரு பணி நிறைவன்று அனைத்து பள்ளி மாணவர்களுக்கு அசைவ உணவு பரிமாறுவதோடு மட்டுமல்லாமல் கடைசியா வாங்கின ஒரு மாச சம்பளத்தை வந்து அவருக்கு ஸ்கூலுக்கே கொடுத்துட்டு வந்துட்டாரு. அந்த தளவாட சாமான்கள் வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி. அதனால இவருடைய அந்த இதை வந்து நான் உண்மையிலேயே பாராட்டுறேன்.
அப்புறம் அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சிட்டு வரும்போது வந்து கீழடி அப்படிங்கிற எல்லாத்துக்கும் தெரியும். அந்த கீழடியை வந்து நீங்க ஆய்வு செய்துட்டு அந்த பார்த்துட்டு வராங்க. அதாவது இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா கீழடி பத்தி வேற எந்த நூல்லையும் இதுவரை நம்ம வந்து ஒரு விரிவா வந்து நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு வந்து ஒரு விரிவான விளக்கத்தை வந்து அருமையா கொடுத்துருக்காரு. இது அநேகமா அந்த மாணவ செல்வங்களுக்கு வந்து ஒரு பாதுகாத்து வைக்க வேண்டிய ஒரு பொக்கிஷமாக நான் கருதுகிறேன். அடுத்து வந்துட்டு இருக்கையில ஒரு கடையில வந்து டீ சாப்பிடுறாங்க. இது வந்து அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 9வது எபிசோட்ல வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவா போட்டிருக்காங்க. விழிப்புணர்வு பதிவா போட்டிருக்காங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது இப்போ பொதுவாக வந்து ஒரு கடையில வந்து நம்ம டீ சாப்பிடுறோம். டீ சாப்பிடுறோம்னா அது வந்து தரம் வந்து அருமையா இருக்கணும். ஆனா இவங்க சாப்பிடும்போது தரம் வந்து ரொம்ப மோசமா இருக்கு. அதாவது அந்த டீ கடையில வந்து பால்ல தண்ணியை கலந்தாங்களா இல்ல தண்ணியில பால்ல கலந்தாங்களா அப்படிங்கிற இதுல வந்து ரொம்ப மோசமா இருந்திருக்கு. உடனே இவர் அதை அதனுடைய இது வந்து அந்த நூல்ல வந்து ரொம்ப வேதனைப்படக்கூடிய அளவுல வந்து பதிவு செய்கிறார். எப்படின்னா, இப்ப நம்ம நெடுஞ்சாலையில போய்கிட்டு இருக்கோம், ஒரு நல்ல தரமான நம்ம டீயை குடிக்கும்போது ஒரு மன நிம்மதியோட நம்ம போய்கிட்டே இருக்கோம். இதே இது நம்ம மோசமா குடிச்சிட்டோம்னா நம்ம மன நிம்மதியை வேற ஏதோ விபத்து கூட ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு செய்தாரு. அநேகமா அந்த நூலை படிச்சுட்டு இந்த 9வது எபிசோட்ல படிச்சுட்டு பொதுவா வந்து அந்த சாலையோர வியாபாரிகள் திருந்தாங்கன்னா உண்மையிலே வந்து ஒரு பாராட்டப்படக்கூடிய ஒன்று. கடைசியா அந்த 3 கோயிலுக்கு போனாங்கன்னு சொன்னா பாத்தீங்களா, அந்த குன்றக்குடி முருகன்கிட்ட வந்து இவர் வந்து ஒரு 2 வேண்டுகோளை வைக்காரு. எப்படின்னா, தன்னுடைய இளைய மகனுக்கு வந்து விரைவில் திருமணம் நடக்கவும், ரெண்டாவது முக்கியமானது பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் உறவுகள் வந்து என்னை விட்டு ரொம்ப விலகாம இருக்கணும், இப்படி நீடிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து வைக்கிறாரு. உண்மையிலே இந்த 2 கோரிக்கையை வந்து என்னைக்குமே உங்களுக்கு விலகாதீயா என்று சொல்லி, அதாவது உங்க கார்ல கூட்டு போறது வந்து 6 பேருக்கு தான் இடம் இருக்கும். ஆனா உங்க மனசுல பாத்தீங்கன்னா எங்க அதாவது இன்னும் குடியேறலாம் அப்படிங்கிற எண்ணத்துல சொல்லி இந்த அளவுக்கு என்னுடைய விமர்சன உரையை நிறைவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கொடுத்தது வணங்கி மகிழ்ந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
Yeah. Though they might already eh?